Hi friends, இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப ஈஸியான டேஸ்டான ஒரு வறுத்து அரைச்ச முட்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இதை வந்து வதக்கிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக ஒரு 4-5 போல் புதினா இலைகளும் சேர்த்துருக்கேன். இது வந்து குழம்புக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். குருமா, சால்னா இதை மாதிரியெல்லாம் பண்ணும்போது புதினா சேர்த்து வதக்கி அரைச்சி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மட்டும் தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா வெங்காயம் தக்காளி வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து கிரேவி கொஞ்சம் ஜாஸ்தி கிடைக்கும். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். வதக்கி எடுத்ததும் ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதும் அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸி தான். இது வந்து வதக்கி எடுத்துட்டோம் அப்படின்னா டக்குன்னு குழம்பு வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இப்போ தேவையான மசாலா எல்லாமே இது கூடயே சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். அப்புறம் கரம் மசாலா, காரத்துக்கு வந்து குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாய்த்தூள் இல்லை அப்படின்னா தனி மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக தான் சேர்ப்பேன். அதனால மசாலா இல்லாமல் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றப்பில் சேர்த்துக்கோங்க. இதை வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துட்டு இப்போ அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதோடய சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இதில் வந்து வெங்காயம் தக்காளி எதுவுமே சேர்க்க வேணாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பும் வந்து தேவையான அளவு சேர்த்து மூடி போட்டு வச்சுருங்க. குழம்பு நல்லா கொதித்ததும் முட்டையை வந்து உடச்சி சேர்த்துக்கலாம். முட்டை சேர்க்கும் போது அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி முட்டை இந்த மாதிரி கிண்ணத்தில் உடச்சி சேர்த்திங்க அப்படின்னா ஒரு வேளை முட்டை கெட்டு போயிருந்தால் கூட குழம்பு எல்லாம் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். முட்டை சேர்த்துட்டு கலந்து விட வேணாம், அப்படியே மூடி போட்டு சிம்மில் வச்சுருங்க. முட்டை வந்து நல்லா வெந்து சூப்பராக குழம்பு வந்து ரெடி ஆயிரும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.